அனுரகுமார திசாநாயக்க கச்சதீவுக்கு மேற்கொண்டிருந்த விஜயமானது. இந்த விஜயத்தின் பின்னர் பலரும் ராஜதந்திர ரீதியான கருத்துக்களை கூறியிருந்தார்கள். மேலும் பலரும் பாதுகாப்பு கருத்துக்களை கூறியிருந்தார்கள். இன்னும் பலரும் இது இந்தியாவோடு ஒரு விரோத போக்கை கடைபிடிக்கின்ற செயல் என்கின்ற கருத்தையும் கூறியிருந்தார்கள். அதற்கு முன்னதாக அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் என்பது யாழில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகம் அடங்கலாக டெல்லி வரைக்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவருடைய யா வடமாகாண நிகழ்ச்சி நிரலில் கச்சதீவுக்கான பயண ஏற்பாடுகள் இருக்கவில்லை. அவருடைய பயணம் கிட்டத்தட்ட இலங்கை புலனாய்வு துறையினருக்கே ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் முப்பத்தி ஓராம் தேதியே யாழ்ப்பாணம் சென்றடைந்ததாகவும் அவை தொடர்பில் புலனாய்வாளர்களால் கூட சில விடயங்களை அனுமானிக்க முடியாமல் இருந்திருப்பதாக கூறியிருந்தார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த வாரம் அல்லது அதற்கு முந்தைய வாரங்களில் கூட இராணுவ ஆய்வாளர் அருஸ் அவர்கள் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். இலங்கையில் இருக்கக்கூடிய புலனாய்வு துறைக்கு மேலதிகமான சில விடயங்களையும் மேலதிகமான புலனாய்வு செயற்பாடுகளையும் அனுர அரசு மேற்கொள்ளுகின்றது. அது அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு சார்ந்திருக்கக்கூடிய புலனாய்வு நடவடிக்கை என்று இராணுவ ஆய்வாளர் அருஸ் அவர்கள் வலியுறுத்தி இருந்தார். அதனுடைய வெளிப்பாடுகள் தொடர்ச்சியாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் யாழ்ப்பாணத்தை அவர் முப்பத்தி ஓராம் தேதி சென்றடைந்திருக்கின்றார். சென்றடைந்ததை இராணுவ காவலரனூடாக அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது. ஆனால் யாழில் எங்கு நின்றார், எவ்வாறான அவருக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பதை புலனாய்வு துறையினரால் கூட அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக இன்னும் ஒரு தகவல் இருக்கின்றது. சிறப்பு பாதுகாப்பு படையணி ஒன்றையும் அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் ஏற்படுத்தி இருந்தார். ஒருவேளை தன்னுடைய புலனாய்வு அமைப்புகளினால் கூட சில தகவல்கள் கசிவதற்கு வாய்ப்பிருப்பது என்பதனை அனுரகுமார அனுமானித்து விட்டாரா என்கின்ற சந்தேகம் இங்கு வலுக்கின்றது. காரணம், நிகழ்வு தினமான நேற்றைய தினம் காலை பத்து மணிக்கு நிகழ்வு இடம்பெறுகின்ற இடத்துக்கு தனியான ஒரு வாகனத்தில் தனியாக சென்றிருப்பது என்பது அங்கிருந்த அதிகாரிகளையே அல்லது பாதுகாப்பு அதிகாரிகளையே திகைக்க வைத்திருக்கின்றது. இதனை பார்க்கின்ற போது அங்கு இடம்பெற்றிருப்பது என்பது அனுர தன்னுடைய பாதுகாப்பில் மிக மிக அவதானமாக இருக்கின்றார். அந்த அனுரவுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு படையணியானது கூட, பாதுகாப்புக்காக படையணியானது கூட சிறப்பு பயிற்சிகளை வழங்குவதில் சில முக்கியமான நாடுகள் ஈடுபட்டிருப்பதாக ஆரம்ப கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது அனைத்தும் ஒரு ஒரு முக்கியமான நாட்டிலிருந்து அனுரவை காப்பாற்ற வேண்டும் என்பதனுடைய வெளிப்பாடா என்கின்ற சந்தேகம் பலரிடமும் எழுந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற போது இந்தியாவில் இருக்கக்கூடிய முதன்மை நாளிதழ்கள் அல்லது முதன்மை ஊடகங்களினுடைய பிரதான செய்தியாக மாறியிருப்பதானது, கடல் மற்றும் தீவுகளை பாதுகாக்கவும் எந்த ஒரு வெளிப்புற அழுத்தத்தையும் எதிர்பார்ப்பதாக சபதம் எடுத்திருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்க கிட்டத்தட்ட நேற்று சபதம் எடுத்திருக்கின்றார். அதேவேளை கச்சதீவுக்கான விரைவான அறிவிக்கப்படாத விஜயம் என்று த ஹிந்து நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது.